Praise the Lord. இந்த தொகுப்பில் இயேசுவின் வாழ்க்கை வரலாறு பார்ப்போம். இயேசு முப்பத்தி மூன்றரை வருடங்கள் இஸ்ரவேல் நாட்டில் வாழ்ந்தார். அவர் ஜனங்களை நேசித்து அதன் மூலமாக தமது தேவ அன்பை மனு மக்களுக்கு வெளிப்படுத்தினார். அவர் நோயாளிகளை குணமாக்கினார், குருடரை பார்வையடைய செய்தார், செவிடர் கேட்கவும் சப்பானிகள் நடக்கவும் செய்தார். அசுத்த ஆவியினால் பிடிக்கப்பட்டவர்களை நின்று அசுத்த ஆவிகளை துரத்தினார். மரித்த சிலரை உயிரோடு எழுப்பினார். இன்னும் பல அற்புதங்களை செய்தார். ஜனங்கள் அவரை நேசித்தார்கள். அநேகர் அவரில் விசுவாசம் வைத்து அவரை பின்தொடர்ந்தனர். ஆனால் மதகுருக்கள் ஜனங்களிடம் அவருக்கு இருந்த செல்வாக்கு உயர்ந்ததால் பொறாமையடைந்து அவரை கொல்ல நினைத்தார்கள். ஒரு நாள் அதிகாலையில் மதத் தலைவர்கள் அவரை பிடித்து தேச அதிகாரிகள் முன் நிறுத்தி வீண் பழிகளை சுமத்தினர். பொய் சாட்சி சொல்லப்பட்டது. அநீதியான தீர்ப்பினால் குற்றவாளியாக்கப்பட்டார். ரோமானியர் மிக கொடிய குற்றவாளிகளை சிலுவையில் அறைவது உண்டு. அதன்படியே அவருக்கும் செய்தனர். அநீதியாளர்கள் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிலைக்கவில்லை. காரணம், மரித்த மூன்றாம் நாள் நமது இரட்சகர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து கல்லறையை விட்டு அகன்று தம் சீடர்களுக்கு காட்சி தந்தார். பிற்காலத்தில் இந்த உயிர்த்தெழுதல் பற்றி அவர்களுக்கு சாட்சி சொன்னார். பின்னர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்றைக்கும் அங்கேயே இருக்கிறார். ஏன் அவர் மரித்தார்? தம்மை தாமே ரட்சித்து கொள்ள சக்தி இல்லாததினாலா? இல்லை, அவர் பரலோக தூதர்களை இறங்கி வரச் செய்து தம்மை விடுவித்துக் கொண்டிருக்கலாம். அவர் வல்லமையுள்ள தேவகுமாரன் அல்லவா? ஆனால் அவர் மரித்ததுக்கு ஒரே ஒரு நோக்கம் உண்டு. நம்முடைய பாவத்தின் தண்டனையை தாமே ஏற்றுக்கொள்ள மரித்தார். அவர் தேவனால் நியாயம் தீர்க்கப்பட்டார். நாம் தேவனால் நியாயம் தீர்க்கப்பட வேண்டியது இருக்க, அவர் தாமே அந்த நியாய தீர்ப்பை தமது பேரில் ஏற்றுக்கொண்டு தமது சொந்த பிதாவாகிய தேவனால் ஆக்கினை தீர்ப்படைய தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். பாவத்தினால் தேவனுக்கும் மனிதனுக்கு ஏற்பட்ட பிளவை நீக்கி பரிசுத்தமான தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை வளர்க்க வழிகாட்டினார். இது கட்டுக்கதையல்ல. இதற்கு முன் இதை பற்றி கேள்விப்படாது இருப்பவர்களுக்கு இது புதுமையாக தோன்றலாம். ஆனால் இதனை விசுவாசித்திருக்கும் எங்களுக்கு இது ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருக்கிறது. இயேசு தேவகுமாரன் என்றும் அவர் உனக்காக மரித்தார் என்றும் நீ விசுவாசிப்பாயானால் உனது பாவங்களுக்காக மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கும். இயேசு உன் சொந்த இரட்சகர் ஆவார். அவர் உன்னை நேசிக்கிறார், உனக்காக மரித்தார். நீ அவரை நேசிக்கவும் அவருக்காக பிழைக்கவும் நான் உனக்கு தெரிவித்த இந்த சத்தியத்தை நீ மற்றவர்களுக்கு சொல்லவும் அவர் விரும்புகிறார். நீ இந்த தேவ அன்பை புறக்கணிப்பாயானால் தண்டனை உண்டு. என்ன தண்டனை தெரியுமா? பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்ட அக்கினி கடலிலே தள்ளப்படுவாய். ஆனால் நீ அவரை விசுவாசித்தால் மரித்த பின் வரப்போகிற பயங்கரமான ஆக்கினையின்றி ரட்சிக்கப்படுவாய். ஏனென்றால் யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதை ஜனங்கள் பார்த்து கொண்டிருந்த போது வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் உடனே தோன்றி, உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக எழுந்தருளி போனாரோ அப்படியே மீண்டும் வருவார் என்றார்கள். உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் ஆண்டவருடைய இரண்டாம் வருகை வெகு சீக்கிரத்தில் உள்ளது என்று விசுவாசிக்கிறார்கள். அது இன்றைக்கே கூட நேரிடலாம். எனவே நாம் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாய் இருப்பது மிகவும் அவசியம். இயேசுவானவரின் ஜீவியம், மரணம் ஆகிய இவற்றின் சுருக்கமான இந்த வரலாற்றை வாசித்த பின்பு நீங்கள் அவரை பின்பற்றி தேவனுடைய பெரிய குடும்பத்தை சேர விரும்பினால் இப்போதே தலை வணங்கி அடியில் கண்ட இந்த எளிய ஜெபத்தை செய்யலாம். பரலோக பிதாவே, நான் இப்போது உம்மிடம் வருகிறேன். நான் ஒரு பாவி என்று அறிக்கையிடுகிறேன். நான் அநேக தவறான பாவமான காரியங்களை செய்தவன் என்பதை நான் அறிவேன். என்னை திருத்திக் கொள்ள என்னால் முடியவில்லை. ஆனால் என்னை திருத்த உம்மால் முடியும். தேவரீர் எனக்கு உதவி செய்ய வேண்டுகிறேன். என் பாவங்களுக்காக நீர் மரித்ததற்காக இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் பாவங்களுக்காக எனக்கு வரவேண்டிய தண்டனையை தேவரீர் உம்முடைய பேரில் ஏற்றுக்கொண்டு அடைந்து தீர்த்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தயவாக இப்பொழுது எனக்கு மன்னிப்பருளும். தயவு கூர்ந்து என் பாவங்களை என்னை விட்டு எடுத்து போடும். என்னை தேவனுடைய பிள்ளையாக்கிவிடும். என்னை உம் சொந்த இரட்சகராக இப்போதே நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன். நான் உம்மை நேசிப்பேன். என் ஆயுள் முழுவதும் நான் உமக்காகவே பிழைத்து அவசியமானால் உமக்காகவே மரிப்பேன். என் ஜீவத்தியம் ஜீவியத்தை மாற்றிவிடும். உம்மை போல தூய்மையும் பரிசுத்தமும் உள்ளவனாக என்னை ஆக்கிவிடும். இயேசுவின் நாமத்தில் என் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். Thank you Lord.